போயிட்டு சாட்டை துரைமுருகன் அப்புறம் திருச்சி வேட்பாளரும் போய் பேசியிருந்தாங்க. மக்களோட அனுமதியோடு பண்ணியிருந்தாலும் இன்றைய தினம் வந்து 2 வழக்கு பதிவு செய்திருக்காங்க வேட்பாளர் மீது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வேற எந்த கட்சியும் அனுமதி கொடுக்காம இருந்தாங்க அந்த மக்கள்.
அனுமதி கொடுக்கல தம்பி, அந்த இடத்துக்கு போக முடியாது. வேங்க வயலுக்குள்ளே நாம் தமிழர் கட்சியை தவிர எந்த கட்சி போனாலும் கைட்டிட்டு அடிப்பான். ஏன் காரணம் என்னென்னா, அங்கே அந்த மக்கள் அவ்வளோ அவ்வளோ அவதிப்படுறாங்க. ஏன்னா குடிக்கிற தண்ணியில் மலம் கலந்து இவ்வளவு நாட்கள் ஆச்சு, இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியாத லாய்க்கற்று போய், அதாவது எப்படி சொல்கிறது, அதை சொல்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. இவனுங்க போகவே முடியாது தம்பி. அங்கே எது இருக்கோ அதை கைட்டு அடிப்பாங்க. ஏன்னா அங்கே போகக்கூடிய அதாவது நேர்மையான கட்சி ஒரு கட்சி இருக்கிறதுன்னா நாம் தமிழர் கட்சி. என்ன சொல்லாமல் என் தம்பி துரைமுருகனும் ஜல்லிக்கட்டு ராஜேஷும் போயிட்டாங்க. எங்கெல்லாம் கூட நாங்களும் வந்திருப்போம். இவனுங்க என்ன வழக்கு போடுறான், வழக்கு எங்களுக்கு தான், நாங்கள் தான் சொல்கிறோமே, வழக்கு இல்லாத விடியாது கிழக்குன்னு சொல்கிறோமே. அந்த மக்கள் எங்களை வரவேற்கிறாங்க. இது ஜனநாயக நாடு, ஓட்டு கேட்க போகிறோம். அந்த மக்கள் எங்களை வரவேற்றாங்க. நீங்கள் போங்க நாளைக்கு போயிட்டு வழக்கு போடுறானா, வழக்கு வழக்கு இந்த மாதிரி எப்போ பல வழக்குகளை நாங்கள் பார்த்தாச்சு, தெரியுதா? பார்த்தாச்சு. நீங்கள் தேவையில்லாததுக்கெல்லாம் வழக்கு போட்டு எங்களை உள்ளே வச்சிங்க. ஏன்னா நான் 15 நாள் புயலில் இருந்தேன். என் தம்பி வந்து துரைமுருகன் வந்து எத்தனையோ வழக்கில் உள்ளே போய் இருந்தார். எங்கள் அண்ணன் வழக்கு, ஏய் வழக்கு எங்களை ஒன்றுமே பண்ணாதடா பாவீங்களா. நீங்கள் இந்த பயமுறுத்து, இந்த சிக்கலா வேலை காட்டுறது, இந்த கிச்சு, அதாவது என்ன சொல்லுவது, அதாவது கிச்சு கிச்சு மூட்டுறது, இதெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்காதீங்க. நாங்கள் உண்மையும் நேர்மையுமா இந்த மண்ணிலே சந்திப்போம். ஏன்னா உங்கள் வழக்கை கொண்டு போய் எங்கேயாவது போடுங்கடா.
அண்ணாமலை அவர்கள் வந்து எத்தனை உயிரே போனாலும் சரி நீட்டுக்கு வந்து விலக்கு கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, இன்னைக்கு பேசியிருக்காரு. அதை பத்தி
அண்ணாமலைக்கு என்ன இருக்குது? அவன் கர்நாடகா நோட்டு இல்லாமா என்ன எங்கே போகிறானோ அங்கெல்லாம் பேசுவான். நீட்டு என்பது என்ன? அதாவது இந்த மாநிலத்தில் எடுக்கப்படுகிற வகுப்பு பாடத்தை கேள்வியாக கேட்டு எழுத சொல்லணும். அதை விட்டுட்டு இந்தியா லெவலில் ஏதோ ஒரு மாநிலத்தில் இருக்கிற பாடத்தை இங்கே கேட்டால் மக்கள் எழுதுவாங்களா? இவனுக்கு உண்மையிலே அடிப்படை அறிவு இருக்கா இல்லையா? இந்த பலியாட்டுக்கு அண்ணாமலைக்கு எங்கள் மாநிலத்தினுடைய வரலாறை கேளு, மொழியை கேளு, பண்பாட்டை கேளு, வேளாண்மையை கேளு, நாங்கள் எப்போ பிறந்தோன்னு கேளு, எங்களுடைய மூதாதையர்கள் எப்போ பிறந்தார்கள், எங்களுடைய மொழியினுடைய தொன்மை என்ன, நாங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர்கள், இதையெல்லாம் கேள்றா. வஉசியை கேளு, உவேசாவை கேளு, பாரதியாரை கேளு, பாரதிதாசனை கேளு.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கேளு, அயோத்திதாச பண்டிதரை கேளு, ரெட்டமலை சீனிவாசனை கேளு. இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களாக இருந்து இந்த மக்களுக்காக போராடி உயிர் நீத்தவர்களை பற்றி வரலாற்றை கேளு. நீட்டு என்ன, நாம் தமிழுக்கு ஆட்சி வரட்டும்னு சொல்லி நீ அது மாதிரி நீட்டு வந்து நாங்கள் டேய் நீட்டு நாம் தமிழ்ச்சி வருமானால் டெல்லியை பார்த்து நீட்டுன்னு நாங்கள் சொல்கிற காலம் வரும். அப்போ நீ பாரு உன் நிலைப்பாடு என்னன்னு. வாயில வந்தெல்லாம் பேசாத.
பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பாமக வந்து நாம் தமிழர் வேட்பாளருடைய அந்த வாகனம், பரப்புரை வாகனத்தை வந்து உடைச்சிருக்காங்க. காவல்துறை கண் முன்னாடியே நடந்தது.
நாங்கள் லட்சியத்தோட கொள்கையை நிற்கிறோம். எங்களுக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. எங்கள் கொள்கை சொல்லுறேன், பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, பெண்ணெளிமை, மதுமத போதையில்லாத ஒரு தமிழ் தேசிய குடியரசை உருவாக்க வேண்டும். எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வை இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் நிற்கிறோம். ஆனால் ஐயா மருத்துவர் ஐயாவும் அவருடைய மகன் அன்புமணி ஐயாவும் எங்க நிற்கிறாங்க? தமிழ் குடிதாங்கின்னாங்க. அவரை என்ன சொன்னாங்க? அண்ணன் தான் திருமாவளவன் தான் தமிழ் குடிதாங்கி அண்ணன் பட்டணம் கொடுத்தாரு. ஆனா அவங்க எங்க இன்னைக்கு எந்த களத்துல நிக்கிறாங்கன்னு பார்க்கணும் நீங்க. தெரியுதா? அவங்களுக்கு வந்து இந்த மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா எங்க நிக்கிறோமோ ஜெயிக்கணும். வருஷம் வருஷம் வந்து எவ்வளவு தேர்தலுக்கு தேர்தல் எவ்வளவு தொகை வாங்கணும்பாங்க. அவங்க வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விடுவாங்க. என்ன இதெல்லாம் கார் உடைக்கிறதா சகஜம். பாஜகலாம் சாதாரண விஷயமா? மணிப்பூர்ல வந்து நம்முடைய அதாவது தமிழ் அதாவது மணிப்பூர்ல பெண்களையே நிர்வாணப்படுத்தி போனாங்க. அந்த கோத்ரா ரயில் செய்தி தெரியும் உனக்கு. அதாவது இந்தியாவிலேயே வன்முறை நிறைந்த கட்சி, வன்முறையை கட்டவிக்கிற கட்சி பாஜக. அதோடு கூட்டு சேர்ந்து இன்னைக்கு ஐயா மருத்துவர் ஐயாவும் அவருடைய மகனும் அந்த கட்சியை வந்து வேற விதமாக பயன்படுத்தி போறாங்க. கொள்கை இல்லாத ஒரு கட்சியாக, கோட்பாடு இல்லாத ஒரு கட்சியாக, மக்களை வழிநடத்த முடியாத ஒரு கட்சியாக, பதவி ஒன்றே எங்களுக்கு போதும் என்கிற லட்சியத்தோடு நிற்கிறாங்க. இதெல்லாம் தவிடுபொடி ஆக்கப்படும் வருங்காலத்தில். நன்றி தம்பி.